Welcome to studio news. இருக்கோம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சசிகலா குறித்து ஆலோசனை பண்ணுறதுக்கும் போது இணைக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் அங்கே இருக்க நிர்வாகிகள் சொல்லும்போது அது அப்புறம் பிறகு பார்த்துக்கலான்ற மாதிரி ஓபிஎஸ்ஐ இணைக்கவே மாட்டேன், இரட்டைகளை எதிர்த்து போட்டியிட்டாரு, அப்புறம் அதிமுக அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா நுழைஞ்சிட்டாரு அத்துமீறி அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு. அப்போ சசிகலாச்சி இனத்துக்குன்னு சொல்லும்போது அது வந்து பிற்க பிறகு பார்த்துக்கலான்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. சசிகலாவை பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாகவே எடப்பாடி பழனிசாமி ஹேண்டில் பண்ணு பார்க்குறாரு. என்ன பண்றாரு, எப்படி வந்து ஜெயலலிதாட்ட கட்சி வந்து ஜானகி அம்மா ஒப்படைச்சிட்டு போனாங்களோ அதே மாதிரி நீங்க விலகிக்கோங்கன்ற மாதிரி ஜ ஜெயலலிதா அவங்க ஜெயிச்சு காமிச்சனால தான் அந்த அடிப்படையில தான் ஜானகி அம்மா நம்பி தர்றாங்க ஜெயலலிதாட்ட. ஆனா எடப்பாடி பழனிசாமிகிட்ட கட்சியை கொடுத்தாங்க, முதலமைச்சர் ஆனாரு, அப்புறம் சிறையிலேருந்து வந்தாங்க, ரெண்டாயிரத்தி ஒருத்தர் சட்டமன்ற தேர்தலில் விலகி தான் நின்றாங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா பெரிய அளவு பாலிடிக்ஸில் கவனம் செலுத்தலை, நான் விலகிக்கிறேன் கொஞ்ச நாள் அரசியல் வாழ்க்கை இருந்திருந்த மாதிரி தான் வந்து அறிக்கையை தயார் பண்ணி எல்லாருக்குமே வந்து நியூஸ் சேனலில் வந்திருக்கும். அப்புறம் இருக்க ஒரு சொன்ன அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒருத்தொன்னு அப்புறம் பத்து பதினோரு தேர்தலில் பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இனியும் கட்சி அவர்கிட்ட இருந்தால் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடையாது, வீழ்ச்சியை தான் சந்திச்சிட்டு இருக்கு. ஸோ நாற்பது சதவீதம் இந்த ஓட்டு சதவீதத்தை இருபது சதவீதம் ஆக்கிட்டாரு. ஸோ இப்போ வர்ற கூட்டணி கூட பார்த்தீங்கன்னா மித்தவங்க தான் அதிமுக நோக்கி வருவாங்க ஜெயலலிதா இருக்கும்போது. இப்போ அதிமுக தான் பார்த்தீங்கன்னா பிற கட்சிகள்கிட்ட கெஞ்சுற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. இரண்டாவது இடத்த பார்த்தீங்கன்னா திமுக அடுத்து பாஜகன்ற ஒரு கட்சியை வந்து பெற்றுச்சு. இப்போ ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்கினா கண்டிப்பா ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமியோட சுய ஆர்வத்துக்காக கட்சியை பார்த்தீங்கன்னா அடமானம் வைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் பேச பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சசிகலா ஓபிஎஸ் டிடி தினகரனை இணைக்கணுன்ற மாதிரி ஒரு போர்க்கொடி. சசிகலாவும் ஓபிஎஸும் இணைச்சாலுமே இப்போ டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்குள்ளே தான் வரேன்றாரு, கட்சியை நான் கலைச்சிட்டு வர மாட்டேன்ல ஸ்ட்ரிக்டா இருக்காரு. ஸோ ஒரு மூன்று மாஜிக்களை பார்த்தீங்கன்னா சசிகலா சந்திச்சிருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நஸ் நத்தம் விஸ்வநாதன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா விஜயபாஸ்கர், அதாவது குட்கா வழக்கில் சிக்னார்ல அவர், அப்புறம் நம்மளுக்கு தெரியும் முன்னாள் அமைச்சர் காமராஜ். இவங்க மூணு பேருமே பார்த்தீங்கன்னா சசிகலாவோட தயவு இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் தென் மாவட்டங்கள் டெல்டா பகுதின்றதான் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங்கை போட்டாங்க. இது சமூக வலைதளங்களை பரவிட்டு இருக்கு. பட் எந்த அளவுக்கு உண்மைன்ற யாருக்குமே தெரியாது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.